நீங்கள் பேங்க் எக்ஸாம் படிக்கிற ஒரு ஆஸ்பிரன்ஸாக அப்போ உங்ககிட்ட நான் கேட்குற கேள்வி இதாங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் எல்லாருமே ஆன்சர் பண்ணணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கான செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்க்கான செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்று நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ரீசனிங்க்கு வந்து செஷன் வேணுமா அப்படின்னு கேட்டப்ப எல்லாருமே வந்து ஒரு சில பேர் ஒவ்வொரு விதமான கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போது நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாமில் ரெண்டு பார்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், இன்னொன்று அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரீசனிங் கோர்ஸ். இப்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நான் வீக்லி சி வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூனோட தேர்ட் வீக் வரைக்கும் நான் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போட்டு விட்றேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து காலையில் உங்களுக்கு ஒரு 12 மணிக்கு, ஸோ 12 மணிக்கு உங்களுக்கு வீக்லி சிஏ ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஜூனோட ஃபோர்த் வீக், ஜூனோட தேர்ட் வீக் வந்து முடிச்சிட்டேன். ஜூனோட ஃபோர்த் வீக் வந்து நான் அப்லோட் பண்ணி விட்றேன். இப்போ இந்த ஜூனோட ஃபோர்த் வீக் வந்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சனிக்கிழமை கரண்ட் அஃபேர்ஸ், ஜூனோட மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ், ஜூனில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சனிக்கிழமை வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோம் காலையில் வெள்ளனையே. இப்போது இந்த ரீசனிங்க்கு என்ன சார் நம்ம வந்து பண்ண போகிறோம், ரீசனிங் மெயின் செஷனுக்கு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் உங்கள்கிட்டயும் இந்த கொஷின் வந்து கேட்குறேன், அதுக்கு நீங்கள் கீழே கமெண்டில் வந்து போடணும். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ரீசனிங் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு முறையாக வந்து படிக்கணும். அந்த முறையாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு தரமான ஒரு விஷயம் வந்து நான் master reasoning கோர்ஸில் வந்து பண்ணி வச்சுருக்கேன். டாபிக் வைஸ் எல்லாத்துக்குமே. இப்போ நான் இந்த வீக் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சர்டைன் நம்பர், அதாவது அன்னோன் சீட்டிங்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த அன்னோனில் வந்து சீட்டிங், அன்னோன் பசில்ஸ், இதில் ஒவ்வொரு டாப்பிக்குமே அன்னோனுக்குனே தனியாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து போட்டு நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து டாபிக் வைஸ் நீங்கள் முறையை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம master reasoning கோர்ஸை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம master reasoning கோர்ஸில் நீங்கள் பேசிக்ஸ்லாம் படிச்சிருங்க. படிச்சுட்டு நான் யூடியூப்பில் என்ன மாதிரியான லைவ் செஷன் வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்னா, 2 மிஸ்லனியஸ் டாபிக்ஸ், ஒரு பசில் டாபிக்ஸ், மொத்தம் ஒரு லைவ் வரேன் அப்படின்னா 3 டாபிக் நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடுவேன். ரெண்டு நல்லா கவனிச்சுக்கோங்க, 2 மிஸ்லனியஸ் டாபிக்ஸ், ஒரு மெயின்ஸ் லெவல் பசில் அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 டாபிக் உங்களுக்கு வந்து கவர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் பொறுத்து நான் அல்டர்னேட் டேஸில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இதற்கான முதல் லைவ் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் 10:30க்கு இந்த லைவ் வந்து இருக்க போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 டாபிக்ஸ் வந்து வரப்போகுது. அந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன 3 டாபிக் வந்து கொண்டு போகலாம் அப்படின்றத நீங்கள் தான் வந்து தீர்மானிக்க போகிறீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து போட்டு விடுங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணணும். நீங்கள் பூஸ்ட் அப் பண்ணாதான் மக்களே ஒரு வெறித்தனமாக நம்ம மெயின் செஷன் வந்து கொண்டு வர முடியும். ஆல்ரெடி நான் நிறைய மெயின்ஸ் கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் mani sir session அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே என்னோடய வீடியோஸ் தான் வந்து வரும். அதில் நீங்கள் நிறைய மெயின்ஸ் படிக்கலாம். இப்போ தாண்டி நான் இந்த பிளான் வந்து வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு 3 டாபிக், 2 மிஸ்லேனியஸ் டாபிக்ஸ், ஒரு பசில் டாபிக்ஸ், அது என்ன அப்படின்றது வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். வியாழக்கிழமை காலையில் 10:30க்கு நம்ம வந்து மீட் பண்ணுவோம்.